Me happy. It's got the
ஓ,
நான் தான் பிரின்சஸ், நான் தான் பிரின்சஸ், நான் தான் princess.
Riya
Hello, and the princess.
dress. Who is the princess? நீங்க தான். ஓகே பிரின்சஸ், எங்க கிளம்பிட்டீங்க? வேர் எங்க போறீங்க பிரின்சஸ்? பர்ஃப்யூம் அடிக்கிறீங்களா? போஸ் கொடுங்க பிரின்சஸ் போட்டோக்கு. இப்படியா போஸ் கொடுப்பீங்க? அப்படியா கொடுப்பீங்க? அப்புறம் வேற போஸ், இடுப்புல கை வச்சு. ஆ ஓகே, அப்படியா கொடுப்பாங்க. சரி பிரின்சஸ் ஒரு பாட்டு பாடுங்க.
Make me happy. It's got the
ஓ சூப்பர், கிளாப் நீங்களே தட்டிடுங்க. Okay, ah okay okay okay. Ready ஆயிட்டீங்களா? எங்க நாங்க ரெடி ஆயிருக்கோம்னு சொல்ல மாட்டோம். இவரும் ரெடி ஆயிட்டாரு இல்ல? எங்க போறோம்? செலிப்ரேஷனுக்கு இல்ல? உங்க எல்லாரையும் காமிச்சதே, என்ன காமிச்சியா நீ?
This is my dress. நான் தான் பிரின்சஸ், நான் தான் பிரின்சஸ், நான் தான் பிரின்சஸ், நான் தான் பிரின்சஸ், நான் தான் பிரின்சஸ்.
பிரின்சஸ்
நாங்க தான் princess. Let it go, let it go. நான் தான் ஆடுவேன். இந்த அம்மா தான் பிரின்சஸா? சார், நான் பெரிய பிரின்சஸ், நீ குட்டி பிரின்சஸ், ஓகேவா? எங்க கிளம்புறோம்னு உங்க யாருக்கும் தெரியாதுல்ல. என் ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸா என்ன ஒன் மில்லியன் யூடியூப்ல சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிடுச்சுன்னு வெளியில கூட்டு போறாரு அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தாங்க கிளம்பி போக போறோம். ஃபர்ஸ்ட் நாங்க எல்லாம் கிளம்பிட்டோம், போய் கிஃப்ட் வாங்கிடலாம் வாங்க டக்கு டக்குன்னு.
பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயாச்சுங்க. பார்த்தா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. டூமில் வச்சுருந்தாங்க. இதுதான் நம்ம தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு டூமா. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் ரியா பாப்பாவும் வெளியில் வந்து விளையாட போகணும் போகணுன்னு ஒரே அடம், உள்ளே வரவே இல்லை. ஃபைனலாக கூட்டிகிட்டு போங்க டேடின்னு சண்டை போட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனா பாருங்க. போயிட்டு ரொம்ப க்யூட்டாக உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே எல்லாரும் பர்த்டே பேபிக்காக வெயிட் பண்ணால் இங்கே இவங்க வந்து சூப்பராக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது இதை பார்க்கும்போது. அழகாக உட்காந்துக்கிட்டு பாலில் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. ஃபைனலாக நம்ம பர்த்டே கேர்ள் வந்து வந்துட்டாங்க. அழகாக வந்து பர்த்டே பேபியை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ரியா பாப்பாவும் கூட நின்றுக்கிட்டாங்க. ரியாவுக்கு வந்து நாங்கள் மேக்ஸிமம் வீட்டுக்குள்ளேயே, வெளியில் போனாலும் அழ குழந்தைங்க கூட பழக்கி நாங்கள் விட்டதில்லைல்ல. பட் அவள் எல்லா குழந்தைங்களும் பார்த்தோன்னே எக்ஸைட்டட் ஆகிட்டா. ராஜ்மாவும் நானுமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது இந்த டூமு, இதே மாதிரி ஒன்று கட்டணும்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா பர்த்டே பேபி கிட்ட கேக் வெட்ட போயிட்டாங்க. ஸோ பாப்பா வந்து ஜாலியாக நின்றுட்டு இருந்தா. செம்ம என்ஜாய் பண்ணா. எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. எல்லா குழந்தைங்களோட மிங்கிள் ஆகி அவள் வந்து கேக் இதெல்லாம் வெட்ட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த குட்டி விலாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷாம்லி விலாகை ஃபாலோ பண்ணுங்கள் guys. Take care and bye bye.